ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இவங்களெல்லாம் நிறைய ஏகப்பட்டது காய்ச்சி உழுப்பிருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ காய்ச்சி உழுப்பிருக்காங்க பாருங்கள். இந்த ரெட் லாங் பீன்ஸ் என்னன்னே தெரிலங்க எனக்கு. நிறைய வராங்க. இதை கொஞ்சம் முட்டை விட்டுட்டும் வச்சுக்கோங்க, விதையாயிருவாங்கங்க. ரொம்ப சந்தோஷம் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், விதை தெரியறதா? இது வந்து சாதா பீன், சாதா பயிறு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்காங்க, அவங்களையும் பறிச்சிருது அப்படிங்கிற முடிவு தான் இன்றைக்கி. அது நிறைய இருக்காங்கங்க, அவங்கள இங்கே வச்சுப்போம். என்ன ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். அப்புறம் இங்கேயும் பாருங்களேன், எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இன்றைக்கி இதுதான் அறுவடைங்க. இன்றைக்கி சூப்பர் அறுவடைங்க. என்னன்னே தெரியல. இங்கே பாருங்கள், நிறைய ஏகப்பட்டது காய்ச்சிருக்காங்க. அதான் பறிச்சுட்டு இருக்கேன், உங்களுக்கும் காமிக்கலான்னு. மல்லிகைப்பூ அழகாக இருக்காங்க. இன்னமும் நிறைய காய்ச்சிருக்காங்க, நம்ம பார்க்கலாம் சரிங்களா? இங்கே ரோஸ் எல்லாம் இன்னும் மூணு நாள் ஆச்சுங்க இது. இந்த பாருங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து என்னோடய மாடி தோட்டத்தில் தொட்டா சினிங்கி வராங்க. எப்படி சுருங்குறாங்க பாருங்கள், எப்படி பாருங்கள், தொட்டோன்னே சுருங்குறது தெரியுது அவங்களுக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாயங்காலம் ஆனால் அது அப்படியே அமுங்கிடுறாங்க. காலம்புறம் தான் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அப்படி தான் இருப்பாங்களான்னு தெரியல. ஆனால் பாருங்கள், இங்கேயும் பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்காங்க. இன்றைக்கி அதுதான் எனக்கு பறிக்கணும் அப்படின்னு தான் வந்தேன். ரெண்டு நாளைக்கு முன்னால் தான், நேற்று தான் உங்களுக்கு பொரியல் பண்ணி காமிச்சிருந்தேன். திருப்பியும் இவ்வளோ காய்ச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், மாதுளையை பாருங்கள் எவ்வளோ காய்ச்சி உழுப்பிருக்காங்கன்னு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படிலாம் நம்ம வந்து அறுவடை. இங்கே பாருங்கள், இவங்களை பாருங்கள் எங்கே போயிருக்காங்கன்னு பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க வைக்கலாம். இங்கே பூக்களும் இருக்காங்க, அவங்களையும் பறிச்சுப்போம். இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ போடணும் அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ பூக்கள், எவ்வளோ பூக்கள், எவ்வளோ பூக்கள். எப்பா நிறைய காய்ச்சிருக்காங்க. அப்புறம் நீட்டுக்காராமணியை பார்த்தேனே எங்கோ. ஏ அப்பா, சரியா எடுக்கிறேன்னா வீடியோ அப்படின்னு சொல்லுங்க. வெயில் வரத்துக்கு முன்னால் பறிக்கணும் அப்படின்னு வந்தேன். கோவக்காயை இன்னைக்கு இப்படி கட்டி விட்டாச்சு. இனிமேல் அவங்க அப்படியே போய் இதுக்குள்ளே வந்து சுற்றிப்பாங்க. இன்னும் நீட்டுக்காராமணியை நான் எங்கோ பார்த்தேனே. மயில் மாணிக்கம் என்ன ஒரு அழகாக வராங்கன்னு பாருங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கொடி காய்கறிகளுக்காகத்தான் நான் வந்து இந்த மாதிரியெல்லாம் பந்தல் ஸ்டாண்ட் இருந்ததுன்னா கொடி காய்கறிகள் போடலாம் அப்படின்னு ஒரு நீட்டுக்காராமணியை எங்கேயோ பார்த்தேங்க. சரி, நம்ம இதை வச்சுப்போமா, வச்சு அழகு பார்த்துட்டு வரலாம், இருக்கும். அப்படி இல்லைன்னா விதையாயிட்டு போட்டு நான் உங்களுக்கு கொடுத்துட்டு போகிறேன், அவ்வளோதானே. இங்கே பாருங்கள், இன்றைக்கி என் தோட்டத்தில் அறுவடையை பாருங்கள், நிறைய காய்ச்சிருக்காங்கங்க.
இங்கே பாருங்கள், ஒயிட் சேர்த்தி பூத்துருக்காங்களா, இவங்களையும் பறிக்கணும். இன்னைக்கு கடைசி வெள்ளிக்கிழமை. பூ பூக்கும் மாசம் பொன் மாசம். பட்டர் கப்பு நிறையவே பூக்குறாங்க. எங்கடி ஒளிஞ்சின்னு இருக்கீங்க? ஒரு லாங் இது பார்த்தேனே, எங்கே ஒளிஞ்சின்னு இருக்காங்கன்னு தெரியலை. சரி, வீடியோவை முடிச்சிடலாமா? நம்ம தோட்டத்தை அப்படி ரசிச்சுட்டே முடிச்சிடலாமா? முடிச்சிடலாமா? முடிச்சிடலாமே. எதோட முடிக்கிறது? இந்த பெட்டுனியோட முடிப்போம், இல்லைன்னா இங்கேயோட முடிப்போம். நன்றி, வணக்கம்.